அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரசுல்லாவோட கைப்பட்டா எல்லாமே வந்து பரக்கத் தான். இப்போ உதாரணத்துக்கு அபு ஹுதைரா ரலியல்லாஹு வந்து ரசுல்லா கிட்ட போய், யார் ரசுல்லா, நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ரசுல்லா வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போய் சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இப்போ தான் ஒரு பெண்மணி வந்து உங்களுக்காண்டி ஒரு சொம்பு நிறையா பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த அபு ஹுதைரா ரலியல்லாஹுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ரசுல்லா வந்து அதை நமக்கு கொடுத்துருவாங்க. ரசுல்லா வெளியே வந்து அந்த அபு ஹுதைரா கிட்ட போய் தென்னை தோழர்கள் எல்லாரையும் உள்ளே வர சொல்லுங்க. தென்னை தோழர்கள் வந்து ஒரு 100க்கு மேலே இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் உள்ளே வர சொல்கிறாங்க. அப்போ வந்து அபு ஹுதைராவுக்கு வந்து இன்னும் ரசுல்லா நமக்கு தருவாங்கன்னு பார்த்தா எல்லாரையுமே கூப்பிடுறாங்க, எப்படியும் நமக்கு இருக்காது அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸ்லேயே போய் எல்லாரையும் கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே எல்லாரும் வரிசையாக உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம். எல்லாம் வரிசையாக உட்காடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த பால் எடுத்து அபு ஹுதைரா கிட்ட கொடுத்து, யா ஹுதைராவே, நீங்கள் வந்து எல்லாருக்கும் அப்படியே கொடுங்க அப்படின்னு சொல்லவும் ஒவ்வொரு ஆளுக்கும் அபு ஹுதைரா ரலியல்லாஹு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் வயிறு ரொம்ப குடிக்கிறாங்க அப்படி. அப்போ அபு ஹுதைரா வந்து எனக்கு கண்டிப்பாக நமக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் குடிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ ரசுல்லா கிட்ட வருது. இப்போ ரசுல்லா வந்து அபு ஹுதைராவை நீங்கள் இப்போ குடிங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. பரவாயில்ல ரசுல்லா, நீங்களே குடிங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல குடிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க அபு ஹுதைரா வந்து குடிக்கிறாங்க. வயிறு ரொம்பிடுச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் இன்னும் கொஞ்சம் குடிச்சு முடிச்சுட்டு சொல்கிறாங்க, வல்லாயே என்னால் இனிமேல் குடிக்க முடியாது யா ரசுல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க அந்த ரசுல்லா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அவங்க பால் குடிக்கிறாங்க. அவங்க பால் குடித்தோடனே தான் பால் வந்து முடியுது. அது வரையும் முடியவே இல்லை. இப்போ பாருங்கள், ரசுல்லாவோட கைப்பட்டா எல்லாமே வந்து பரக்கத்தாக இருக்குது. அதே மாதிரி அவ்வளோ அவ்வளோ பரக்கத்தான நபியை வந்து அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான். ஆனால் அந்த நபியோட சுன்னத்தை எதையுமே நம்ம வந்து பின்பற்ற மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நபியோட சுன்னத்தை வந்து பின்பற்றலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.